ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பதினாறு கந்தசஷ்டி விழாவின் சிறப்பு பதிவாக KANDHAR ALANKARAM பகுதி எட்டில் பாடல் ஏழாக சனத்தில் பிணிப்பட்டு என்ற பாடலை என் தகப்பனார் திரு muruganadiargal விஸ்வநாதருக்கு சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக குரலில்
சலத்தில் பிணிபட்டு சட்டிக்கிரியைக்குள் சலத்தில் பிணிபட்டு அசட்டுக்கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே.
சனத்தில் பிணிப்பட்டு என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. துன்பமாகிய கயற்றினால் கட்டப்பட்டு மூட்டுத்தனமான காரியங்களை செய்து மீண்டும் வினை பயணத்தை தேடிக்கொண்டு பரிதவிக்கின்ற அடியேனுடைய மனதில் உள்ள மயக்கத்தை நீக்கி அருள்வீராக. வெற்றி நிறைந்த போர்க்களத்தில் அவுணர்களின் மார்பிலிருந்து பெருகிய இரத்த குளத்தில் பேய்கள் குதித்து முழுகி ஆனந்தமடைந்து அந்த இரத்தத்தை குடித்து அங்காரத்தின் நடனம்படி ஆடும்படி வேலாயுதத்தை அந்த அவுணர்கள் மீது ஏவிய இறைவனே என்ற அழகிய கருத்துக்களை நமக்கு கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த சனத்தில் பிடிப்பட்டு பாடல் ஆங்கிலத்தில். The lyrics in English of Arunagirinathar சனத்தில் பிணிப்பட்டு.
சலத்தில் பிணிபட்டு சட்டுக்கிரியைக்குள் சலத்தில் பிணிபட்டு அசட்டுக்கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.